இந்த ஏலோ அந்த கேம்பஸ் உள்ளே வந்து வீடியோ எடுக்காதீங்க. காரணம் என்னன்னா பகுடி வந்து அப்படி இப்படி கேம்பஸ்ல நடக்குது வெளியே.
ஆமாம் ஆமாம்.
காரணம் புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்து யார் உதவி செஞ்சாலும் நல்ல மனதை உதவி செய்றாங்க.
பாரந்தான் சும்மா பிடிச்சுதான். ரைட், அப்படியே அங்கே வைங்க.
இவர் 2019ஆம் ஆண்டு அவருக்கு கிட்னி வருத்தம் வந்து மோசம் போயிட்டு 4 பிள்ளைகளையும் படிப்பிச்சு அவ ஓயல்ல 6 5 ஏயும் 3 வியும் ஒரு எஸ்ஸும் எடுத்து அப்புறம் ஏஎல் படித்து ஏஎல்எம் 2 ஏயும் ஒரு பியும் வந்து 6வது இடத்துல வந்து கண்டிக்கு போய் எனக்கு உதவி செய்தது ஃபாதர் தான், அந்த கரிதாஸ் ஃபாதராக்கள். அவே தான் இப்போ அவாக்கு உதவி செய்து கொண்டிருக்கணும். 5000 ரூபா மாதம் போடுறது. அப்படி 2 இடத்தால தான் 15,000 தான் போகுது. ஆனால் அவ காணாது. இந்த வருஷம் அவ வேற ரூம் எடுத்து போகணும். எனக்கும் இதய வருத்தம் இருக்குது. நான் மிக்சர் கம்பெனி போய் தான் என் பிள்ளைகளை படிப்பிக்கிறேன். அது முத்தவர் ஏஎல் படித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அவ தான் தனக்கு வர காசில் அவரை இப்போ படித்து கொண்டிருக்கிற செகண்ட் டைம் எடுக்கிறார். மற்றவர் ஓயல் எடுத்துட்டு திருப்பி படிக்கிறதுக்காக இப்போ கிளாஸ் போய் கொண்டிருக்க. அதுக்கு நான் மிக்சர் கம்பெனி போய் தான் அவரை படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KVR டிவியிலிருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது சிவபுரம், பரந்தன் சிவபுரம் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்கே ஒரு அம்மாவை தான் சந்திச்சிருக்கிறோம். இந்த அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே கணவர் வந்து கிட்னி வருத்தத்தால் இறந்துட்டார். அப்போ அவருக்கு பிள்ளைகள் இருக்குது, அவர்கள் படிக்கணும். ஒரு ஆள் கேம்பஸ் படிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். ஒரு ஆள் வந்து ஓஎல் முடிச்சிட்டு அடுத்தது ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்திருக்கிறார். அவர் என்ன ஏஎல் படிக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு.
ஏஎல் படிக்கிறார், இல்லை, ஒரு ஆள் ஏஎல் படிச்சு
ஒரு ஆள் ஏஎல் படிச்சு கொண்டிருக்கு.
இப்போ இவர் ஓயல்.
அப்ப இப்படியான சூழலுக்கு இருக்கிற ஒரு குடும்பத்தை தான் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அவர் கிராம சேவையாளர் எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக நாங்கள் வந்து அவைகளுக்கு ஒரு 10,000 ரூபாய் பொதி ஒன்று வழங்குறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இந்த 10,000 ரூபாய் பொதியை யார் தந்தவர் என்று நான் உங்களுக்கு சொல்லணும். இவர் கனடாவில் இருக்கிறார். அவரை சொந்த இடம் வந்து நீர்வேலி. அவர பேர் எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் அவங்களுக்கு அந்த பேரை வழியில் அவர் சொல்ல வேண்டாம், நீங்கள் வந்து உதவியை மட்டும் அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அமைவாக அவர் எங்களுக்கு 50,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவர். ஒரு 5 குடும்பத்துக்கு மிகவும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அல்லது கணவர் இழந்து கஷ்டத்தில் இருக்கிற குடும்பங்களுக்கு அதை வழங்க சொல்லி கேட்டதுக்கு அமைவாக நாங்கள் ஏற்கனவே 3 குடும்பங்களுக்கு அந்த பொருட்களை வழங்கிட்டோம். இப்போ 4வது குடும்பமாக இந்த அம்மாவுக்கு நாங்கள் இதை வழங்க போகிறோம். நாங்கள் வழங்கி கொண்டு அடுத்த மேலதிகமாக அம்மாட்டே நாங்கள் கேட்டறிஞ்சு கொள்வோம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல கனடாவில் இருக்கிற நீர்வேலியைச் சேர்ந்த அண்ணாக்கு நான் மீண்டும் நன்றியை சொல்கிறேன். அவர் நிறைய உதவி திட்டம் படிக்கிற மாணவர்களுக்கு, தாய் தந்தை இழந்த பிள்ளைகளுக்கு நிறைய உதவி திட்டம் எங்களோட சேர்ந்து செய்திருக்கிறார். இவர் திருப்பி எங்களோட தொடர்ந்தும் அவர் எங்களோட உதவி செய்து இந்த பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் உதவி செய்கிறேன்னு கேட்டுக்கிறார். நாங்கள் இந்த பொதிய அம்மாட கையில ஒப்படைக்கிறோம். படிப்பிக்கிறதுக்கு இவ்வளவு மாதம் செலவாகுது?
இவருக்கு 5000 அவருக்கு 5000 எல்லாமா 15,000 ரூபா முடியும்.
15,000 ரூபா முடியுது. வந்து கனடாவில் இருக்கிற ஒரு அண்ணா, அவர் சொந்த இடம் நீர்வேலி, அவர் தான் தந்திருக்கிறார். இப்ப நாங்கள் இன்னொரு பகுதியிலையும் கதைச்சிருக்கிறோம். அந்த உங்களோட மகள் வந்து கேம்பஸ்ல படிக்கிற சம்பந்தமா நாங்கள் கதைச்சு நாங்கள். அப்ப அவர் வந்து விவரத்தை கேட்டிருக்கிறார்.
கலாக்கா தான் நாக்களிட்ட உதவி எடுத்து எப்படி வார சாமான சில நேரம் தருவா.
எங்களுக்கு
நான் 2 மாதத்துக்கு ஒருக்கா 1 மாதத்துக்கு ஒருக்கா பாட்டுக்கு போய் வர்றது, கால் கை வீங்கும்.
வேணும்.
இங்கேயும் எனக்கு வேலை வேலை தார குறைவு, அந்த தார வேலையால் தார குறைவு. பொதியால் சும்மா அடிக்கத்தான் வாங்கி தருவா.
சரி, இப்ப நீங்கள் எது மேலதிகமா எங்கள்கிட்ட கேட்க விரும்புறீங்களா? இது இப்ப வந்து வெளிநாட்டு உறவுகள்லாம் பார்ப்பாங்க. இப்ப
எனக்கு சாப்பாட்டுக்கு நான் ஏதோ என் பிள்ளைகளை படிப்புதான்,
பிள்ளைகள படிப்புக்கு பார்க்கணும். சரி,
சாப்பாடு நான் ஏதோ கஞ்சியோ தண்ணியோ பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டு இருப்பேன்.
ம்.
இந்து மகா வித்தியா பிறந்த இந்து
பரந்தன்ல படிக்கணும். இந்த உதவி செய்த அண்ணாக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
தந்ததுக்கு நன்றி. அதே போல் இந்த பிள்ளைகளுக்கும் எனக்கு சாமான் தந்தது இல்லை, அதில் படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யணும்.
நீங்க மாதம் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
இது நாங்கள் சாப்பிட்டுருவோம், தந்தா சரி 2-3 நாள் சாப்பிட்டோம். பிள்ளைகிட்ட படிப்புக்கு தான் ஆக்கள்கிட்ட தந்து கேட்டு.
இல்லையம்மா, நாங்கள் இப்போ கேட்குற வேண்டாம். ஒரு படிப்புக்கு இப்போ உங்களோட பிள்ளைகளோட படிப்புக்கு மாதம் நீங்க எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? ஓரளவு தொகை ஒன்று கேட்பீங்க, இவ்வளவு இருந்தால் நான் படிப்பிக்கலாம் என்ற பிள்ளைகள்.
4 பேரும் படிக்கணும். 4 பேர்கிட்ட செலவுமே பாருங்க. டியூஷன் இப்போ டியூஷன் காசு எல்லாம் படிக்கணும், 4 பேரும் படிக்கணும்.
உழைக்கிற பிள்ளைகள் இல்லை, எல்லாம் படிக்கிறார்கள் தான் இருக்கு உங்களுக்கு. 4 பேரும் படிக்கணும்.
அவர் கொஞ்ச நாள் வேலை போய் போய் தான் படித்தவர். இப்போ முதல் அவருக்கும் கருதாசு தான் உதவி செய்தது. இவாட இது அவர் இவா போக முதல் கேம்பஸுக்கு போக முதல் அவை தான் உதவி செய்தவர். அப்புறம் அவருக்கு நிப்பாட்டி தான் இப்போ இவாக்கு போகணும்.
ஆம்.
என்று அவர் முதல் சோதனை எடுத்து கனவு வந்துட்டு தானே, அதுக்காக இப்போ இவாக்க திருப்பி அவை கொடுத்து கொண்டு இருக்கணும்.
காணா வந்துட்டு அவைகள் கொடுத்து கொண்டிருக்கணும். அதை நிப்பாட்டி
அவருக்கு அவ அதுல இவா அந்த காசுலாம் தம்பியாருக்கு மாதம் 5000 ரூபா அங்க செகண்டரி எழுதுறதுக்கு அங்க போட்டு கொண்டிருப்பா.
அவ கொடுக்குற மாதிரி.
சாப்பாடு செலவே அவருக்கு அங்க வேணும்.
அவர் எங்க இருந்து படிக்கிறார்?
அவர் இங்க வேலை செய்த இடத்துல ஒரு ரூம் எடுத்து அங்கதான் படிக்கிறார்.
அங்க இருந்தே படிக்கிறார். வேலை செய்து கொண்டு படிக்கிறாரா?
இல்லை இப்ப போட இல்லை வேலைக்கு. 2-3 மாதமா போனவர் போய் போய் தான் கிளாஸ் போனோம். அப்புறம் இப்ப சோதனை வந்துட்டு அப்ப அவைக்கு கூட
ரைட். அதால படிப்பு கொஞ்சம் கூட வரும்.
12 மணிக்கு முதல் முடிஞ்சது. போய் 2-3 மணிக்கெல்லாம் வேலை செய்துட்டான் டியூஷனுக்கு போனவர்.
ம்.
அப்புறம் இப்போ போற இல்லை.
ஆ.
ஏன்னாண்டா இப்போ 2-3 2 மணி ஆகும், 3 மணி அது அப்புறம் போய் வேலை செய்யலான்னு அப்போ அவர் சொன்னாராம், நீ இதில் நின்று படிச்சுட்டு பிறகு வந்து வேலை செய்ய.
செய்யலாம்.
எனக்கு
நாங்கள் வந்து 5 பேருக்கு தான் இது வந்தது.
ம்.
இந்த இந்தியாவில் ஃபுல்லாக இப்போ நாங்கள் வந்து எங்கேயும் கொண்டு கொடுக்கலாம். இதை மல்லாவிக்கும் கொண்டு கொடுக்கலாம், முல்லைத்தீவிலையும் கொடுக்கலாம், இங்கேயும் கொடுக்கலாம், இங்கேயும் கொடுக்கலாம்.
ஆ
அப்போ எங்களுக்கு கிராம சேவையாளரோட காய்ச்சா பிறகு அவர் சொன்னார், இப்படி ஒரு குடும்பம் இருக்குது, கொஞ்சம் படிக்கிற பிள்ளைகள் கொஞ்சம் இருக்குது, கஷ்டம், நீங்கள் இப்படி ஒரு மிக்சர் கம்பெனியில் வேலை செய்கிறீங்க என்று சொல்லி கேட்டதுக்காக அப்போ கிராம சேவையாளரோட வாரத்தில் எந்த ஒரு எங்களுக்கு ஒரு எந்த தயக்கமும் இருக்காதானே, இப்போ உண்மை இருக்குமன்றதுக்காக நாங்கள் உடனடியாக அதை ஏற்பாடு செய்து நாங்கள்.
ஆ
அந்த கேம்பஸ் ஸ்கூல்லேயே வந்து வீடியோ எடுக்காதீங்க. காரணம் என்னன்னா பகுடி வந்து அப்படி இப்படி கேம்பஸ்ல நடக்குது, வெளியே இருக்கு. பெரிய பிள்ளைன்னு அந்த புரியுற பிள்ளைய படிப்பு பாதிக்கக்கூடாது.
ஆமாம்,
அதனால நீங்க அவ வீடியோ எடுக்காம அவரோட மொத்த செலவு எவ்வளவு வருமா மாதம்?
அவருக்கு 20,000 ரூபா கேட்குறாங்க எல்லா செலவுக்கும் சேர்த்து.
ஓகே, அந்த 20,000 நானே தரேன் தனிப்பட்ட முறையில். அதாவது அவ முகம் காட்டி வீடியோ நடக்க வேணாம். அது பர்சனலாக அவரோட அக்கௌண்ட் நம்பர் எடுத்து நீங்கள் போட்டு விடுங்க மாதம் மாதம் 20,000 ரூபாய்.
ஆமாம்.
அவ வீடியோ எடுக்க வேணாம். அடுத்தது வந்து அந்த மற்ற பொம்பளை பிள்ளைகளும் எடுக்க வேணாம். என்ன முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கொள்ளுங்க.
ஓ, மற்றொரு.
பொம்பளை பிள்ளைய வீடியோ எடுக்காம.
ஆமாம் ஆமாம்
காரணம் புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்து யார் உதவி செஞ்சாலும் நல்ல மாதம் உதவி செய்றாங்க.
ஆமாம்
பொம்பளை பிள்ளைகளை தவிர்த்துடுவாங்க வீடியோ எடுக்காம.
ஆமாம் ஆமாம்
வீடியோ எடுக்காமையும் புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட இருந்து உதவி எடுக்க கஷ்டம்.
ஆமாம்.
அதனால அவங்களோட கஷ்டங்களை சொல்லி நீங்க வீடியோ எடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து கொள்ளுங்க. இந்த பொம்பளை பிள்ளையோட வீடியோவுக்கு வெளியிடாம பெற்றோரை வச்சோ அல்லது அவங்க அப்பாவோ அம்மாவோ யாரும் வச்சு எடுங்க. வேணா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்க, ஆனால் முகம் காட்டாம.
ஆ, அப்படி செய்யலாமோ?
அப்போ இப்போ இருக்கிற வீடியோல வந்து நீங்க அந்த பிள்ளையோட முகம் காட்ட வேணாம், வாய்ஸ் எடுக்க வேணாம். அந்த காசை நானே தரேன் மாதம்.
சரி அண்ணா.
மற்றது வேலுக்கு உரிய மற்ற மற்ற பிரச்சனை அவங்களுடைய வீடியோ பார்த்துட்டு ஏதாவது முடிவு எடுத்து ஏதாவது நிரந்தர வருமானத்துக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம்.
சரி அண்ணா, ஓகே அண்ணா.
ஓகேண்ணா.
Okay okay.
எனக்கு 4 பிள்ளைகள், 4 பேர்ல 3 பேர் என்னோட இருக்கணும். ஒரு ஆள் கன்பஸில் படிக்கிறான். அவளோட செலவுக்கு 20,000 ரூபா தேவை. அவள் ரூம் எடுத்து தான் இனி இப்போ இந்த ஒரு வருஷம் அவள் கன்பஸில் ரூமில் இருந்தவா. இனி இந்த வருஷம் ஆள் வேறு ரூம் எடுத்து ஒரு 20,000 ரூபா, ஒரு ரூமுக்கு 6,000 ரூபா. அதில் 4 பிள்ளைகள் தாங்கன்னா இவ 6,000 ரூபா கட்டணும். எனக்கு சாப்பாட்டு செலவுக்கு அது 20,000 ரூபா வேணும். எனக்கு பொம்பளை பிள்ளை தானே, அவாக்கு உடுப்புகள் தேவை, எல்லாம் வசதியான எனக்கு செய்து கொடுக்க இது இல்லை. உங்களால் இயன்றதில்ல என் பிள்ளைக்கு தருமாறு கேட்டுக்கொள்.
அன்பான உறவுகளே, இப்போ நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்ய இப்போ இது வந்து இதில் பொருள் தந்தவர் வந்து கனடாவில் இருக்கிறவர். அவர் நீர்வேலியை சேர்ந்தவர். அவர் தந்த பொருளை நாங்கள் கொடுக்க வந்த இடத்துல எங்களுக்கு வந்து நாங்கள் நேற்றே வந்து கிரிவல மண்ணை, இப்போ நீங்கள் உங்களுக்கு கிரிவல மண்ணை என்றது யாருன்னு தெரிஞ்சிருக்கும். இதில் கூடுதலான ஆட்களுக்கு அவர் வந்து ஜெர்மனில் இருக்கிறார், நிறைய மாணவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து நீங்கள் எங்கே போனீங்க, என்ன மாதிரி என்ன ஒரு நாளும் கேட்கிறவர். இப்போ எங்கே வேலை, என்ன மாதிரி எத்தனை குடும்பங்களை பார்த்தீங்க, எத்தனை பிள்ளைகள் படிக்கிறதுக்கு இருக்கு, அப்படி எதுவும் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் இருக்காண்டு எங்களை எடுத்து கேட்பார். அப்படி கேட்டதில் நான் இந்த பிள்ளையை சம்பந்தமாக காய்ச்சினேன். இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறா, அவள் வந்து கேம்பஸில் படிக்கிறாங்க, கொஞ்சம் கஷ்டம், அப்பா வந்து இறந்துட்டார். அடுத்தது எல்லாம் மற்ற 4 பிள்ளைகளும் 3 பிள்ளைகளும் படிக்குது. அப்போ அதெல்லாம் உழைக்கிறதில்ல, அவள் தான் மிக்சர் கம்பெனியில் போய் 2 வேலை செய்கிறான்னு சொல்லி சொன்னதுக்கு அமைவாக அவர் எங்களுக்கு சொன்னார், நீங்கள் அங்கே போய் நின்று கொண்டு எனக்கு ஒருக்கா நிலவரத்தை பார்த்து சொல்லுங்கண்டு. ஆனால் இப்போ நாங்கள் இங்கே வேற அவர் எங்களுக்கு போன் தொடர்பு எடுத்தார். எடுத்து என்னமா நிலப்பாடுன்னு கேட்ட இடத்துல நாங்கள் நிலப்பாட்டு முழுதையும் சொன்னோம். அவரை வாய்ஸ் ரெக்கார்டையும் நீங்கள் கேட்கலாம். சொன்னத்தில் அவர் எங்களுக்கு உடனடியாக அந்த பிள்ளையின் படிப்புக்கு மாதம் மாதம் 20,000 ரூபாய் பணம் தர்றதாக இப்போ சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே கிரிவல மண்ணைக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஏனென்றால் இப்படியான மனப்பான்மை வந்து எல்லாருக்குமே வராது. அவர் வந்து இப்போ ஒரு ஆளுக்கு மட்டும் இந்த உதவியை செய்து கொண்டிருந்தால் சொல்லலாம், ஒரு ஆளுக்கு தானே செய்கிறார், இப்போ இன்னொரு பிள்ளைக்கு சேர்த்து செய்யலாமே என்று. ஆனால் அப்படி செய்யலை. நீங்கள் கூடுதலான காணொலிகள்ங்கிறத பார்த்துருப்பீங்க. அதில் கிரிவல மண்ணா கிரிவல மண்ணன்னு தான் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறத பார்ப்பீங்க. அவர் பேர் எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்ல முடியாது. அவர் இப்போ இந்த பிள்ளைக்கும் படிப்புக்காக தான் மாதம் மாதம் 20,000 ரூபாய் பணம் வழங்குறதாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அந்த அவர் கதைச்ச வாய்ஸ் ரெக்கார்டையும் நாங்கள் உங்களுக்கு தருவோம், அதையும் நீங்கள் கேட்கலாம். தொடர்ந்து இப்படி எங்களை வெளிநாட்டில் வாழுகின்ற உறவுகள் இதே போல இன்னொரு தரும் எனக்கு போன் எடுத்து தான் ஒரு 10 பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறேன், அவங்களோட விவரங்களையும் எனக்கு தர சொல்லி கேட்டிருந்தார். மிக விரைவில் அவர் அந்த தொடர்புகளை ஏற்படுத்தி அவர் செய்வார் என்று நான் நினைக்கிறேன். இதனை போன்ற எங்களோட புலம்பெயர்ந்து வாழுகின்ற உறவுகள் இன்றைக்கு அங்கே வந்து வசதியா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு 6-7 கடை வச்சிருக்கிறது, இல்லை 5-6 கடை வச்சிருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் ஆக குறைஞ்சது இந்த எங்களோட கஷ்டப்பட்ட இடங்கள்ல அந்த வன்னி மாவட்டத்துல யுத்தத்தால பாதிக்கப்பட்டு யுத்தத்தால பிள்ளை அப்பாவை அம்மாவை இழந்த அந்த பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆள் ஒரு 3 பிள்ளைகளையாவது நீங்கள் பொறுப்பெடுப்பீங்களா இருந்தா உண்மையிலேயே இந்த கல்வி சமூகத்தை நாங்கள் வளர்த்து நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போகலாம் என்று கேட்கிறேன். அன்பான உறவுகளை, இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தா உங்களுக்கு இந்த அம்மாக்கள் இந்த குடும்பத்தின் விவரத்தை நீங்கள் ஃபுல்லாக அறிஞ்சிருப்பீங்க. அம்மா சொன்னது போல தான் கணவர் வந்து இறந்துட்டார் கிட்னி வருத்தத்தால். பிள்ளைகள் 3 பேரை நம்ம 4 பேர் படிக்கணும்.
நாளை
படிக்கிற பிள்ளைகளுக்கும் உதவி கேட்கிறா. நாங்கள் கொடுத்தது ஒரு 10,000 ரூபா பொதி. அதுவும் நான் சொன்னது போல கனடாவில் இருக்கிறார், நீர்வேலியில் இருக்கிறான்னா அவர் வந்து எங்களுக்கு 50,000 ரூபாய் பணத்தை அனுப்பி 5 குடும்பங்களுக்கு கொடுக்க சொல்லி கேட்டதுக்காக நாங்கள் இந்த அம்மாவுக்கும் இதை கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த அம்மாவுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு சொன்னால் எங்களோட காணொலியை ஃபுல்லாக பாருங்க. அடுத்தது இன்னொரு விடயத்தை நான் சொல்லணும். எங்களோட காணொலியை பார்க்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க இல்லை, ஷேர் பண்ணுறீங்க இல்லை, அதுக்கான அபிப்பிராயங்களை சொல்கிறீங்க இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட காணொலியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து உங்களோட ஆதரவை தரணும்னு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.